அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் அருமையான பதிவு. வருகிற ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி இந்த வருடம் ஹனுமத் ஜெயந்தி உற்சவம். ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய ஓர் உன்னதமான தினம். இன்று ஆஞ்சநேயரை வழிபடுவதால் கல்வித்திறன் மேம்படும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் மற்றும் உடல் ஆரோக்கியங்கள், நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி இப்படி சகல மங்களங்களையும் அருளக்கூடிய ஒரு உன்னதமான ஹனுமத் ஜெயந்தி உற்சவம். இன்று ஆஞ்சநேயரை குறித்து கூற வேண்டிய சில ஸ்லோகங்கள். அஞ்சனா கர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்தும் ச அனுமத் ஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இந்த ஸ்லோகங்களை கூறியும் மற்றும் அருகில் உள்ள ஆஞ்சநேயரின் சன்னதிகளுக்கு சென்று வடமாலை சாற்றுவது, துளசி மாலை சாற்றுவது, வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் கலந்து கொள்வது, இன்றைய தினம் இந்த காரியங்களை செய்து ஆஞ்சநேயரை வழிபடலாம். நமஸ்காரம்.
ராம ராம சீதா ராமா ராமச்சந்திர பாஹி மாம் ராமகிருஷ்ண கோவிந்த ஹரே பாஹி மாம்.